தமிழ் சினிமாவில் பெரும் துயரச் செய்தி, பிரபல நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் இன்று காலமானார். வெறும் நாற்பத்தாறாவது வயதிலேயே வாழ்க்கை பயணம் நிறைவடைந்த அவரின் மறைவு திரையுலகையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. சென்னையில் ஷூட்டிங்கின்போது திடீரென மயங்கி விழுந்த ரோபோ சங்கர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்தார். ஆனால் மருத்துவர்கள் மேற்கொண்ட முயற்சிகள் பலனளிக்காமல் அவர் உயிரிழந்தார். மேடை நிகழ்ச்சிகள், காமெடி ஷோக்கள் மூலம் தனது கலை பயணத்தை தொடங்கியவர் ரோபோ சங்கர். கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியின் மூலம் மிகவும் பரவலாக பிரபலமானார். தொடர்ந்து மாரி, விஸ்வாசம், வேலையில்லா பட்டதாரி, புலி, தர்பார் உள்ளிட்ட நூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடித்தார். தனித்துவமான பாணி, உடல் மொழி, பஞ்ச் வசனங்களால் ரசிகர்களை சிரிக்க வைத்தார். சினிமாவுக்கு அப்பாலும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், மேடை நகைச்சுவை நிகழ்ச்சிகளில் இடம்பெற்றார். ரோபோ சங்கரின் மனைவி பிரியங்கா சங்கர், இவரது மகள் இந்திரஜா சங்கர், இவரும் தமிழ் சினிமாவில் நடிகையாக அறிமுகமாகியுள்ளார். குடும்பம் முழுவதும் கலை உலகுடன் நெருங்கி பிணைந்தவர்கள். ரோபோ சங்கரின் மறைவு செய்தி வெளியாகியதும் திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் அனைவரும் பெரும் துயரில் ஆழ்ந்துள்ளனர். சமூக வலைதளங்களில் அவருக்கு அஞ்சலி செலுத்தும் பதிவுகள் பரவி வருகின்றன. சிரிப்பின் வழியாக மக்களை மகிழ்வித்த ரோபோ சங்கர் இன்று நம்மிடம் இல்லை. ஆனால் அவரது நடிப்பு, அவரது நகைச்சுவை தருணங்கள் ரசிகர்களின் நினைவில் என்றும் நிலைத்திருக்கும். நகைச்சுவை நாயகன் ரோபோ சங்கர் மறைவிற்கு T N three sixty தொலைக்காட்சி சார்பாக தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது.